இருக்கு, மரம் இருக்கு.
ஆனா அழகா வெட்டி கொடுத்துருவீங்க.
காடை முட்டை, காடை முட்டை.
சரண் சூப்பர் மார்க்கெட் எப்படி எங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக எல்லாம் கொடுக்குறாங்களா?
ஓ, இந்த கடல் காலம் இருக்குது.
அகல் விளக்கு, திரும்பி காமாட்சி விளக்கு.
பாத்தீங்களா, பாய் இருக்குது.
இல்ல, இது ஸ்ரீலங்கால இருந்து வருது
ஸ்ரீலங்காவில் வித்தியாசம் இருக்கா பாருங்க, நல்லா இருக்கு.
இது ரோஸ் பான் பாவக்கால, இது பச்சை பாவ.
ரோஸ் பா பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் இருக்குது பாருங்க. முருங்கைக்காய் பழங்கள் அங்கே இப்படி இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க, எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. இதுல ஹாய் வணக்கம், என்னுடைய சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கம். இன்றைக்கு நான் எங்கே வந்திருக்கேன்டா, ஷரோனுக்கு வந்திருக்கேன். ஷரோன் சூப்பர் மார்க்கெட் உண்டு. அங்கே பாருங்க, அங்கே இருக்க மேலே கடையை காட்டுங்க. இருக்கு சூப்பர் மார்க்கெட், பெரிய ஒரு சூப்பர் மார்க்கெட். ஸ்ரீலங்கன் இந்தியன் எல்லா சாமானும் இங்கே வேண்டலாம். வினோத் தான். வினோத் வணக்கம்.
வணக்கம். ஆ, நான் நல்லா போயிட்டு இருக்கு, நல்லா நல்லா போயிட்டு இருக்கு.
எப்படி எப்படி போகுது கடை? நல்லா போயிருக்கு. இருக்கு எல்லா சாமான்களும் இருக்குது. ஸ்ரீலங்கன் இந்தியன்
எல்லாம் ஸ்ரீலங்கா, இந்தியா, பிலிப்பைன்ஸ், ஃப்ரெஷ் மீன் எல்லாமே நாங்கள் பண்ணுறோம்.
எல்லாம். ஆ
அது போக கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷமா இந்த கடை ரன் ஆகிட்டு இருக்கு.
இருபத்தஞ்சி வருஷம் இருக்குன்னு.
இருபத்தஞ்சு வருஷமா ஷூட்டிங்கில் வந்து ஒரு லேண்ட்மார்க்னே சொல்லலாம் இந்த கடையை.
ஆ ஆ
வேற இந்த கடையில் வந்து நீங்கள் மக்கள்கிட்ட கேட்டிங்கன்னா தெரியும் எவ்வளோ காலமாக இருக்குன்னு சொல்லிட்டு.
எவ்வளோ காலமாக இருக்குது நீங்கள்?
ஏன்னா இப்போ அவங்க பாட்டி ஆரம்பிச்சு, அவங்க பொண்ணு ஆரம்பிச்சு, இப்போ அவங்க பேத்திங்க ஆரம்பிக்கிறாங்க.
ஆ அப்படியே கனகாலமாக கண்டினியூவாக போய் கொண்டிருக்கு அப்படியே.
கண்டினியூ ஜென்ரேஷன் ஜென்ரேஷன் அப்படி போயிட்டு இருக்கு.
ஆ வாங்க உங்களுக்கு ஆ ஆரஞ்சு இருக்குது, க்ரீன் ஆப்பிள் எல்லாம் இருக்கு இருக்கு எல்லாம் எங்கேருந்து வருது உங்களுக்கு இதெல்லாம்?
இதெல்லாம் இங்கே லோக்கல் மார்க்கெட்ல தான் எடுக்கிறது.
ஸ்ரீலங்கா மார்க்கெட்லேருந்து வர்றது என்ன
ஆக்சுவலாக லோக்கல் மார்க்கெட்ல இருந்து இந்த ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் அதிகமாக நாங்கள் இங்கே ரொம்ப கேர்ஃபுல்லாக இது பண்ணுவாங்க. அது போக இந்த ஆப்பிள்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ரா Royal Gala, red apple, Dennis peach, அந்த வெரைட்டிஸ் நிறைய காட்டுவாங்க. இந்த ஆரஞ்சுலேயே பார்த்தீங்கன்னா எங்கள்ட்ட ஒரு ஆறு விதமான ஆரஞ்சு இருக்கு.
இருக்குது என்ன இருக்கு
அந்த வெரைட்டி உங்களுக்கு என்ன கிளாமண்டைன்ஸு ஆரஞ்சு எல்லாமே டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ். அதிகமாக பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கோயில் கஸ்டமர்ஸ் அதிகமாக வருவாங்க. கோயிலுக்கு தேவையான சாமான் அதிகமாக இங்கே நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுவோம்.
இருக்குது. கோயிலுக்கு தேவையான எல்லாமே இருக்குது.
கோயிலுக்கு தேவையான சகல ஐட்டமும் எங்கள்கிட்ட இருக்கு.
மாலைகள், பூக்கள், மற்ற மல்லிகை,
பூ மாலை, மா கோயிலுக்குள்ள அருகம்புல் மாலை, மல்லிகைப்பூ மாலை, தாமரைப்பூ, உதிரிப்பூ எல்லாமே இந்த கோயில். ஈவன் வாழை மரம், நான் இன்னைக்கு வாழை மரம் கூட காட்டுறேன். அவ்வளோ பெரிய வாழை மரம் கூட எடுத்து தருவோம் நாங்கள். எல்லாமே இருக்கு
தேவையான சாமான்கள் எல்லாமே இங்கே வந்தால் அப்படியே எடுத்துக்கொண்டு போக வேண்டியா என்ன?
எடுக்கலாம். போக வேண்டியது.
ரைட், வாங்க உள்ளுக்கு போய் பார்ப்போம் என்னன்ட்டு. உள்ளுக்கு வாங்க போவோம். ஓ இங்கே பாருங்க, வாழைப்பழத்தை பாருங்க, குள்ளையோட கொண்டு வந்திருக்காங்க. இதை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு
இது கப்பல் வாழைப்பழம்பாங்க, இது செவ்வாழை.
பாருங்க. நிப்பாட்டுங்க இருக்கா சின்ன பாருங்க, எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. இதில் எல்லாம் ஊர் கத்திரிக்காய் இருக்குது பாருங்க. ஊர் கத்திரிக்காய் இவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்க. ஊர் கத்திரிக்காய், வாழைக்காய், மற்றது பாவக்காய் பார்த்தீங்களா எப்படி ரெண்டு விதமான பாவக்காய் இருக்குங்க. விலை விலையெல்லாம் சீப் தான், மலிவு பாருங்க. விலையே பாட்டுறோம் பாருங்க. இதில் எல்லா விலையிலும் போட்டிருக்காங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் இருக்கு பாருங்க. முருங்கைக்காய் பாருங்க, ஸ்ரீலங்காலேருந்து வருது போல இருக்கு முருங்கங்காய். ஆனால் ரம்பையில் இருக்கு பாருங்க, ரம்பையில் ரம்பை ரம்பையில் எல்லாம் இருக்குங்க.
ஆனால் ஊர் ஃபேமஸ்,
ஊர் ஃபேமஸ். ஓ பாருங்க, ஓ பனங்கிழங்கு இப்படி இருக்கு, ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. ஆ
ஊர் பனங்கிழங்கு. இது இந்தியாவிலேருந்து வருது,
ஆ இந்தியாவிலேருந்து வருதா?
திருச்செந்தூருங்கிற ஒரு ஊர்லேருந்து வரும். இது ரொம்ப ஃபேமஸ்.
ம் ஆஹா சீசன்.
இப்போ இது சீசன், பனங்கிழங்கு சீசன்.
இதை பாருங்க, அரப்பு நெல்லிக்காய். எங்கள் ஊரில் சொல்லுவாங்க அரப்பு நெல்லிக்காண்டு.
இந்தியாவில் நாங்கள் காட்டு நெல்லிக்காய்,
ஆ காட்டு நெல்லிக்கான்னு சொல்லுவோம் இந்தியாவில்.
காட்டு நெல்லிக்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்க. எவ்வளோ தேங்காய் இருக்குன்னு பாருங்க.
ஆனால் இது ஸ்ரீலங்கன் கத்திரிக்காய்ன்னு சொல்கிறது. இது ரொம்ப ஃபாஸ்ட்டாக இங்கே போகிறது. அதிகமாக ஸ்ரீலங்கன்ஸ், அதிகமாக இந்தியன்ஸ் எல்லாருமே வாங்குறது இந்த கத்திரிக்காய்.
இந்த கத்திரிக்காய் என்ன
வாழைக்காய், அதே மாதிரி பாவக்காய். பாவக்காய் இது பச்சை பாவக்காய், இது வெள்ளை பாவக்காய். இது ஸ்ரீலங்காலேருந்து வர்றது.
ரெண்டு ஸ்ரீலங்கன் பாவக்காய். இதோ
இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இது ஊர் பைத்தாங்காம்பாங்க.
ஓ தூக்கி காட்டுங்க இருக்கப்பா. ஓ எவ்வளோ ஒன்றும் இல்லாமல் இருக்கு.
இது இந்தியாவிலே இருக்குது, ஆனால் ஊர் ஸ்ரீலங்கா மாதிரி வராது.
வராது என்ன
இது நல்ல ஒரு நல்ல டேஸ்டான புடலங்காய், முருங்கைக்காய்,
டேஸ்டாக இருக்கும். இந்த தேவையான ஆ எத்தனை விதமான கத்திரிக்காய் இருக்குது பார்த்தீங்களா?
கத்திரிக்காய். இதெல்லாம் கத்திரிக்காயில் வந்து இது எல்லாமே கத்திரிக்காய் தான். டிராஃப்ட் ஓபஜின், பர்பிள் ஓபஜின், ரவையா, எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கத்திரிக்காய். இது இங்கே இங்கேருந்து வர்ற டச் ஓபஜின். அதே மாதிரி மிளகாலையுமே எங்களுக்கு ரெண்டு விதமான மிளகா உண்டு. இது நார்மலாக உள்ள மிளகா, இது வந்து புல்லட் சில்லிம்பாங்க. இது நல்லா ஸ்பைசியாக வேணும்னா இந்த சில்லி நாங்கள் ப்ரிஃபர் பண்ணுவோம். அதை தனித்தனியாக பிரிச்சே போட்டிருக்கிறோம். இது ரெண்டு விதமான சில்லி.
ரெண்டு விதமான இருக்குது என்ன. ஆனால் சைனீஸ் சில்லியும் இருக்குமென்னு நினைக்கிறேன் இங்கே. இதில் என்ன
சைனீஸ் சில்லிங்கிறது நீங்கள் இது ஏ இதா இது இதே
சின்னனா இருக்குமென்னு நினைக்கிறேன். ஓ இதை பாருங்க, இதில் ஓ முருங்கையிலே பாருங்க, முருங்கையில ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா?
முருங்கை இலை. இது ஊர்லேருந்து வர்ற முருங்கைக்கீரை பேக்கெட் பண்ணி ஃப்ரீயாகவே வந்துடும்.
ஆ
ஆக்சுவலாக two ninety nine pack, two ninety nine pack.
ah two nine nine Okay.
நல்ல முருங்கைக்கீரை இதெல்லாம். இது பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா அகத்திக்கீரை.
மற்றது அகத்திக்கீரை
அகத்திக்கீரை எல்லாமே அளவாக ஓரளவு ப்ராப்பராக பேக் பண்ணி வச்சுருப்பாங்க.
பேக் பண்ணி வச்சிருக்கேன். ஓகே
பசலைக்கீரை, குறிஞ்சா, வல்லாரை, வல்லாரை, பொன்னாங்கண்ணி, இதெல்லாமே இப்போ என்னென்னா ஃப்ரெஷ்ஷாக உள்ள நிறையா இருக்குது.
ஓகே.
இப்போதைக்கு தேவை கஸ்டமருக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் டாப் அப் பண்ணிக்குவோம். கஸ்டமர் உள்ள ஃப்ரெஷ்ஷாக கேட்கும்போது உள்ளே இருந்து ஃப்ரெஷ்ஷாகவே எடுத்து கொடுத்துருவோம். அதான் இங்கே பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிறது எல்லாமே வந்து இங்கிலீஷ் வெஜிடபிள்ஸ். நாங்கள் எல்லாம் துண்டு துண்டாகவே பிரிச்சிட்டோம். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்தியன் ஸ்ரீலங்கா தனியாக, இங்கிலீஷ் தனியாக, எல்லாம் துண்டு துண்டாக பிரிச்சிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் fresh carrot, leeks, broccoli, courgette, cucumber. மஷ்ரூமில் வந்து இது ஒய்ஸ்டர் மஷ்ரூம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு தெரியல.
Oyster mushroom. இது நார்மல் மஷ்ரூம். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது ரொம்ப ரேராக கிடைக்கிறது இங்கே.
இது குறை வாரது என்ன?
ஆயிஸ்டர்
ஆயிஸ்டர் மஷ்ரூமா? அதான் என்னன்னு பார்த்தேன்.
இது வெங்காயம் இதெல்லாம் போட்டு ஒரு மாதிரி ராவாக பண்ணுவாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
லைக் மஷ்ரூம் கறி.
மஷ்ரூம் கறி மாதிரி தான். ஆனால் மஷ்ரூமோட பெட்டர். இங்கே ginger, garlic, garlic pre pack. இதெல்லாம் நார்மலாக உள்ள வெஜிடபிள்ஸ் தான். லைம், ப்ரோக்கோலி இதெல்லாமே இங்கே ஃப்ரெஷ்.
எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது இங்கே.
இல்லை, இதோட ஃப்ரெஷ்ஷாக நம்ம கூலர் ரூம்லேயே காட்டுறோம்.
கூட ரொம்ப இருக்கு.
இவங்க புவி ரொம்ப ஃபேமஸான ஆள்.
இவர் பூபியா ஃபேமஸ்.
டூட்டினா கொஞ்சம் ஃபேமஸான ஆள். ஒரு ஹலோ சொல்லிடுங்க.
ஆ
என்ன கொஞ்சம் கொக்கோ குடிக்க.
ஒரு கலா சொல்லிடுங்க.
ஹலோ அண்ணா, ஓகே ஓகே.
Okay super.
இங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஊர்ல இருந்து வர்ற ரோஸ் பான் பாங்க, ரோஸ் பான் சொல்லிட்டு.
இதை ரோஸ் பண்ணுவாங்க. ரோஸ் பான் யா பாருங்க, நல்லா இருக்கு ரோஸ் பான்.
இது ரோஸ் பன், இது கிரீம் பன், இது பிரெட் பன் சொல்லுவாங்க. இதெல்லாம் ரொம்ப நல்லா ஃபாஸ்ட்டாக போகிறது. நல்லா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சூப்பர் ஐட்டம். இது சம்பளோட சாப்பிட அந்த மாதிரி இருக்கும்.
இந்த பானும் சம்பலுக்கும் நல்லா இருக்கும்.
ஏ இந்த ஆனால் ஸ்லோ மோஷன்ல திருப்பி ஃபேஸை காட்டுங்க.
அது சூன் பண்ணி வர. கொலை பண்ணி.
இங்கே பார்த்தீங்கன்னா இது எல்லாம் இந்த லைன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா mixture, Mixture, pakoda, முறுக்கு, எல்லா விதமான சகல தீனிகளும் இங்கே கிடைக்கும்.
mixer item. இது என்ன? இது ஸ்வீட் முறுக்கா?
இல்லை, இது பேர் கிறிஸ்பி முறுக்கும்பாங்க.
ஸ்வீட் அது. ஆஹா,
நல்லா இருக்கும். நல்லா இது எப்படின்னா நீங்கள் அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும், நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது அன்னைங்கிற பிராண்ட்ல இருந்து வருது. இதில் ஒரு நிறைய ஒரு வித்தியாசமாக ஒரு ஆறு பிராண்ட்ல வச்சிருக்கோம் நாங்கள்.
அப்போ எல்லாம் மிக்சர் எல்லாம் சகலம் இருக்குங்க.
மிக்சர் மேலே பார்த்தீங்கன்னா மேலே ஃபுல்லாக ஸ்வீட்ஸ் ஐட்டம் எல்லாமே இருக்கும்.
என்ன எல்லாம் பேக் பண்ணி வச்சிருக்கு.
இந்தியா எல்லாமே பேக்டு, எல்லாமே ப்ராப்பர் பேக்டாக வரும். ஜிலேபி, லட்டு, குலாப் ஜாமுன், ரசகுல்லா, அது மாதிரி ஊர்ல இருந்து ஹல்திராம் ஸ்வீட்ஸ் பாக்ஸ் எல்லாமே ரெகுலராக வரும். அது போக இந்த காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிற மாதிரி சமபோசா, த்ரீ போசா.
சமபோசா இருக்கு. த்ரீ போசா சமபோசான்றது ஊர்ல ஸ்ரீலங்காவில் கூட, இந்தியாவிலையும் அப்படித்தானா?
ஊர்ல இந்தியாவில் பெருசா நாங்கள் யூஸ் பண்ணுறது இங்கே வந்து ஸ்ரீலங்கால தான் அது ஃபேமஸ்.
இல்லை, ஸ்ரீலங்காவில் நான் சாப்பிட்ருக்கேன், நல்லா இருக்கும்.
இந்தியாவில் நாங்கள் சத்து மாவும்பாங்கல்ல, அதே மாதிரி.
ம்
அதே மாதிரி அடுத்தது விஷயத்தை பார்த்தீங்கன்னா இந்த எள்ளு உருண்டை.
இது ஓ எள்ளுருண்டை நல்லா இருக்கும், நல்ல டேஸ்டாக இருக்கும்.
எள்ளு உருண்டை நல்ல டேஸ்டாக இருக்கும். எள்ளு உருண்டை அதில் வர்றதுன்னா இது வரும் பனங்காய்,
ம் ஆ இது ப பனங்கா பணியாரமா?
இல்லை இல்லை பொரி விலங்காய்.
இல்லை இல்லை இல்லை. ஆ புரிவிலங்கா. ஓகே.
அந்த உளுந்த மாவு களிம்பாங்கல்ல, நாங்கள் சொல்றது உளுந்த மாவு களிம்போம்.
ஆஹா, அது
அது ஆக்சுவலாக நல்ல சத்தான ஐட்டம்.
சத்தானா இது?
இது எள்ளு எல்லாமே சத்தான ஐட்டம். அது போக மஸ்கட்,
ஓ மஸ்கட் இருக்கு.
ஊர் மஸ்கட்டு, திரும்பி லட்டு.
இப்போ இங்கே வந்துட்டா எல்லாத்தையும் எடுத்துகிட்டே போயிடலாம்.
நீங்கள் இங்கே இங்கே வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கான்ஃப கன்ஃபார்மாக தெரியும். நீங்கள் ஒரு அஞ்சு கிலோ கூட்டிகிட்டு போயிடலாம்,
எடுத்துகிட்டே போயிடலாம் எல்லாத்தையும் ஒரே இடத்துல எடுத்துகிட்டு போயிடலாம்.
எடுத்துகிட்டே போயிடலாம், எல்லாம் எடுத்துகிட்டு போயிடலாம்.
இங்கே வாழைப்பழம் இருக்கு, வாழை. இது என்ன இது?
இது இது அன்னம் முன்னாம்பாங்க.
அன்னம்னான்டுவாங்க. இது இது இந்தியன் அன்னம்னாவா?
இல்லை, இது ஸ்ரீலங்காலேருந்து வருது.
ஸ்ரீலங்காவில் வித்தியாசமாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்குமே அன்னம்னா.
இல்லை, ஆனால் இது கொழும்பு சைட்லேருந்து தான் வருது.
கொழும்புல. ஆஹா
ஆனால் இது ரொம்ப ரொம்ப டிமாண்டான ஃப்ரூட். ஆக்சுவலாக என்னன்னா இது வந்தால் எங்களுக்கு உடனே நிற்காது.
ஆ சத்தானது.
ஆக்சுவலாக என்ன இது ஆப்பிரிக்கன்ஸ் ஆப்பிரிக்கன்ஸ் பார்த்தாங்கன்னா இது என்ன, இது கேன்சருக்கு நல்ல ம மருந்து மாதிரி ஆக்சுவலாக இது. ஆனால் நல்ல ஹெல்த்தி, நல்ல நல்ல ஃபாஸ்ட் மூவிங். ஆனால் சாட்டர்டேஸ் மோஸ்ட்லி சாட்டர்டேஸில் எங்களுக்கு கிடைக்கும்.
ம் ம் மேனேஜரா இவரா?
ஷெல்ஃபோட மேனேஜர் இவர் இந்த செக்ஷனில் மேனேஜராக இருக்கிறாரு.
ஆ ஹா ஹா
பார்க்க காட்டு புலி மாதிரி இருப்பாரு, ஆனால் ரொம்ப நல்லா போவாங்க.
பாப்போம், ஒரு ஹாய் சொல்லுங்க.
கொஞ்சம் ஹேர் ஸ்டைல கொஞ்சம் ஜூம் பண்ணிடுங்க அவருக்கு. நீங்க கொஞ்சம் ஹேர் ஸ்டைல கூர்ந்து பார்த்தீங்கன்னா தான் மூஞ்சியது. ஆனா இது எல்லாமே மாவு மாவு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே அரிசி, இந்த லைன் ஃபுல்லாவே. இதுல மொத்தம் எங்கள்கிட்ட ஒரு பதினாறு வகையான அரிசிகள் இருக்கு. அதாவது வெள்ளை பச்சரிசி, சிவப்பு பச்சரிசி, புழுங்கல் அரிசி, மட்டா அரிசி, வேற கீரி சம்பா, ஜீரக சம்பான்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விதமான அரிசி இருக்கு. இப்போ புதுசா வருது இப்போ வருது இந்த அரிசி மாப்பிள்ளை சம்பா ரைஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஆ மாப்பிள்ளை நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
இது என்னன்னா இப்போ ரொம்ப ஃபேமஸா வந்துட்டு இருக்கு. இது ரொம்ப ஹெல்த்தி.
ஆஹா
இந்த ரைஸை பார்க்கறதுக்குன்னா ஒன்றும் கருப்பு, வெறும் நல்ல டார்க் பிளாக் கலர்ல இருக்கும். ஆனா மோர் ஹெல்த்தி.
ஆ மேம் ஆ
ரைஸ் எப்படின்னா நீங்க எவ்வளவு டார்க்கா போதோ அவ்வளவு ஹெல்த்தியா இருக்குன்னு அர்த்தம்.
ஹெல்த்தியாக இருக்கும். ஓ ஹெல்த்தியாக இருக்கும். ஆமாம்.
அதான் ஒண்ணு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே எல்லாமே மாவுகள் தான். அவிச்ச மாவு, புட்டு மாவு எல்லாமே தனித்தனியா. இப்போ நீங்க இதுல பாத்தீங்கன்னா இதுல மாவுலேயே இப்போ வித்தியாசமா ஆரம்பிச்சிருச்சு. புட்டு மாவு, புட்டு மாவுன்னா இதுல நீங்க ஈஸி, புட்டு போய் பண்றது ஈஸி. இப்போ இடியாப்பத்துக்குன்னா இடியாப்பத்துக்குன்னு தனியாக மாவு வருது. அப்படி எல்லாத்துக்குமே தனித்தனியாக பெரும் பெரும்பாக இருந்தது.
ஆ புறம்பு புறம்புறம்பா இருக்குது தானே எல்லாம்.
இப்போ பாத்தீங்கன்னா இதெல்லாம் இடியாப்பத்துக்குள்ள தனியா மாவு,
ஆ அது இடியப்பத்துக்கு அவிச்சமா தானே எல்லாம்.
அவிச்ச மாவு தனியா வரும்.
ஆ இது வறுத்த மாவா? அப்போ அவிச்சதான் இல்லை, எல்லாம் அவிச்சதான்.
இதெல்லாம் இதெல்லாம் அவிச்சது தான். இது இதெல்லாம் அவிச்சது. ஆனா இது ஸ்பெஷலா இப்போ இடியாப்பத்துக்குன்னு வர்றது. நீங்க பர்டிகுலர் இடியாப்பத்துக்கு எடுக்க போறீங்கன்னா இந்த மாவு பெட்டர். இல்லாட்டி காமனா கொஞ்சம் எக்ஸ்பர்ட்டா இருந்தாங்கன்னா இவங்க எல்லாருமே அவிச்ச மாவு எடுத்துட்டு போவாங்க. இது ரொம்ப ஃபேமஸ். இங்க பாத்தீங்கன்னா இட்லி சட்டி, அப்பச்சட்டி, தோசை கல் எல்லாமே இங்க கிடைக்கும். இது பாத்தீங்கன்னா இரும்பு தோசை கல்லுமாங்க தெரியுமா? அதே மாதிரி ஊர்ல இருக்க மாதிரி இரும்பு தோசை கல்லு. அதே மாதிரி
ஓ புட்டை வைக்கிறதுக்கு
புட்டை வைக்கிற ஊர்ல இருந்து வர்ற மாதிரி அது. இது தேங்காய் திருவலை, ஊர்ல உள்ள பாட்டிகள் யூஸ் பண்ற மாதிரி கிளாசிக் ஸ்டைல்.
ஆ திருவிழை. ஆ
இடியாப்ப தட்டு, அது மாதிரி இடியாப்ப புளி உரல்.
ஆ இடியப்ப உரல். ஆனால் இதில் முறுக்கும் புளியலாம் எல்லாம் முறுக்கு எல்லாமே இருக்குது.
ஆமா, இதுல தான் இருக்குல்ல உங்களுக்கு. இதுல டிஃப்ரெண்ட் ஸ்லைடு இருக்கும். நீங்க எந்த ஸ்லைடு தேவையோ அந்த ஸ்லைடை போட்டு செஞ்சுக்க வேண்டியதான்.
ஆ இது இறைச்சி ஐட்டங்கள் இருக்குது, எல்லா இறைச்சியும் இருக்குது போல இருக்கு. என்னென்ன
இங்க எல்லா இறைச்சியுமே இருக்கும். ஆக்சுவலாக என்னன்னா இது எல்லாமே ஃப்ரெஷ் இறைச்சி தான். எங்களோட ஃப்ரெஷ் மீட் கடை வந்து பின்னாடி இருக்கு. இப்போ சில கஸ்டமர் வந்து ரொம்ப அர்ஜென்ட்டாக வருவாங்க. அவங்க கஸ்டமர் கியூவில் நிற்க முடியாதுங்கிறவங்களுக்காக ஸ்பெஷலாக இங்கே பேக்டாகவே வந்துடும். எப்படின்னா ஒரு ஆஃப் அன் அவர் எப்பவுமே குயிக்காக வர்றது. இதெல்லாம் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இதில் மட்டன் பங்கு, இது பார்த்தீங்கன்னா மட்டன் பங்கு ஒரு கிலோ அப்படியே வந்துடும். கொஞ்சம் கொழுப்போட போடுவாங்க. இது பார்த்தீங்கன்னா
முள்ளெல்லாம் இருக்கும், முள் எல்லாம் இருக்கும்.
அப்படி சேர்த்தா தனி இறைச்சியா?
இல்லை, தனி இறைச்சி வராது, முள்ளோட சேர்த்து தான் வரும். ஆனால் முள் கம்மியாக இருக்கும்.
ஆ, கம்மியாக இருக்கும்.
அது ஒரு பங்கு பொசிஷன் மாதிரி வரும். இதில் இது பார்த்தீங்கன்னா கோட் மீட்டும்பாங்க. இது ஊராடு.
ஊராடா?
ஊராடு ஆக்சுவலாக நல்லா இருக்கும். இது ஆக்சுவலாக வீக்கெண்டில் மோஸ்ட்லி நல்லா ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் எடுப்பீங்க. ஐயோ,
இது என்ன இறைச்சி? இது
இது பேர் மர மரம்பாங்க.
மர இறைச்சியா?
ஆமாம், இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
இதில் ஆக்சுவலாக என்னென்னா மான் மரங்களில் வந்து கொலஸ்ட்ரால் ஜீரோம்பாங்க தெரியுமா?
மான் மரம் எல்லாமே இருக்கும். என்ன
அதே மாதிரி உள்ள இறைச்சி ரொம்ப ஹெல்த்தி, ஜீரோ கொலஸ்ட்ரால். இந்த லைன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ஊறுகாய் பிக்கிள்ஸ் தான். பிக்கிள்ஸ் ப்ளஸ் தொக்கு இருக்கும் உங்களுக்கு அதிகமாக பார்த்தீங்கன்னா. இந்த இந்த லைன்லேருந்து அந்த எண்டு வரையே ஃபுல்லாக அவ்வளோ வெரைட்டி ஆஃப் பிக்கிள்ஸ் இருக்குது.
என்னென்ன பிக்கல் இருக்குது? Onion pickle, ginger,
Onion finger, ginger pickle இருக்குது, ரொம்ப ஃபேமஸாக போகிறது. Ginger pickle, lime pickle, onion pickle. இதில் பார்த்தீங்கன்னா மிக்ஸ்டு பிக்கிள்னு சொல்லி வரும். எல்லா விதமான வெஜிடபிளும் மிக்ஸ் ஆகி மிக்ஸ்டு வெஜிடபிள் பிக்கிள்ஸ்னு சொல்லி இதுவும் நல்லா இருக்கும். அதுலேயே நான் வெஜிடபிள் இது பார்த்தீங்கன்னா ரால் ரால் பிக்கிள், ரால் பிக்கிளும் இருக்கு.
ஆ இறால் பிக்கலும் இருக்கு.
சில இதில் ஃபிஷ் சட்னி, இதெல்லாம் ஒரு ஒரு புதுவிதமான ஐட்டம், கேரளாலேருந்து வருது. இதெல்லாம் கேரளா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆ, கேரளாலேருந்து வருது. ஆஹா.
இந்த பிராண்ட் ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கோகனட் சம்பல். கோகனட் சம்பல் சி எம் எம்டியோடது.
அந்த எம்டி என்ன? எம்டி எம்டியோட
கோகனட் சம்பல், கட்டா சம்பல்,
கட்ட சாம்பல் எம்டி தான் இல்லை என்ன?
எம்டி எம்டி இதில் நிறைய பிராண்டில் இருக்குது.
ஓ,
எங்கள்ட்ட ஒரு அஞ்சாறு பிராண்டில் இருக்குது. ஆனால் எம்டி நல்லா இருக்கும்,
எம்டி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
நெய் ஐட்டம் எல்லாம் இருக்குது பாருங்க. இஆர்பியில் இருக்குது. இந்தியன் இந்தியன் நெய் என்ன, பசு நெய் என்ன, சுத்த பசு நெய் எல்லாம் பாருங்க. இதில் உதயகிருஷ்ணா நெய்.
உதய கிருஷ்ணா.
அடுத்தது
அதே ஒட்டி பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கன் ஃபேமஸ் ஆங்கர் மாவு இங்கே கிடைக்கும்.
ஆங்கர்மா இருக்குதா?
ஆங்கர் மாவு ரொம்ப நல்லா இருக்கும் இங்கே. திரும்பி பார்த்தீங்கன்னா சஸ்டோஜன்.
ஆ, சஸ்டோஜன் இது என்ன?
சஸ்டோஜன் ரெண்டு ஃப்ளேவரில் இருக்குது.
ம்
சாக்லேட் அண்ட் வெனிலா ஃப்ளேவரில் இருக்கும். வேறு நம்ம ஊர் நெஸ்டமோல்ட்
ஆனால் கூடுதலாக ஆட்கள் விரும்புவாங்க சஸ்டோஜன்.
சஸ்டோஜன் ரொம்ப ஹெல்த்தி.
ஓ, இதில் பாருங்க புரோட்டீனெக்ஸ் இருக்குது, மைலோ இருக்குது, பெரிய பெரிய நெய் எல்லாம் இருக்குது. இங்கே தேவையான இதெல்லாம் எடுக்கலாம். நிடோ இருக்குது, பெரிய மா இருக்குது பாருங்க. டீக்கு போட்டு குடிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதில் பாருங்க டின் பீஸ்லாம் இருக்குது. இதில் பாருங்க டின் பீஸ்லாம் இருக்குது. பிடிஎம் எல்லா விதமான டின் பீஸும் இருக்குது பாருங்க. இதில் ரெண்டு எடுத்தீங்கன்னா த்ரீ பவுண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ரெண்டு பீஸ். எல்லா இதுவும் இருக்குது பாருங்க. இதுலையும் இருக்குது, இதுலையும் இருக்குது, எல்லா இடமும் இருக்குது. பீஸ் டின் பீஸ் தான் முழுக்க இதில் எல்லாமே இருக்குது.
இவர் இவர்
அப்படி மற்ற பக்கத்துக்கு வரோம், இந்த பக்கத்துக்கு போய் பார்ப்போம் என்ன. ஓகே, இந்த பக்கம் என்ன இருக்கு?
ஆனால் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இவரை இன்ட்ரோ கொடுத்துட்றேன்.
ஆ,
இவர் வேறு தமிழ். இவர் சும்மா தான் வழக்கம் பண்ணிப்பார். இப்போ நீங்கள் கேமரா பார்த்தோன்னே ஒரு வேலை செய்கிற மாதிரி நடிப்பார். இவர் ஆக்சுவலாக ஒரு ஒரு ஆக்ஷன் கிங்குன்னு சொல்லலாம்.
இவரா
இந்த கடையோட ஆக்ஷன் கிங்குன்னு சொல்லலாம்.
இவரா?
எப்படியாவது ஒரு பெரிய லெவலில் தொட்டுருங்கிறதுக்காக நடிச்சு சொல்லு, நீ நீ சொல்லு.
ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க.
அப்படிலாம் இல்லை. ஹலோ,
இந்த
நீங்கள் ஸ்ரீலங்கா, India?
India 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 Tamil Nadu.
India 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 Tamil Nadu.
Ah, Tamil Nadu.
Okay okay
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இதில் ஃபுல்லாகவே பிரியாணி ஸ்டஃப்.
ஓகே
இந்த ஸ்பைசஸ் எல்லாமே இதில் அதிகமாக இருக்கும்.
ஓகே. ஆ, என்ன?
mostly பார்த்தீங்கன்னா இதில் இந்தியன் ஐட்டம்ஸ் தான் அதிகமாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஆச்சி பிராண்ட், சக்தி பிராண்ட்.
ஓ,
இவன் பார்த்தீங்கன்னா இந்த ஈஸியாக வர்ற மாதிரி lemon rice, tomato rice, mutton masala, easy
எல்லாம் பாருங்க எப்படி ஆச்சி மசாலா எல்லாமே, ஃபிஷ் ஃபிஷ் மசாலா எல்லாமே இருக்கு, மட்டன் மசாலா.
mutton masala, இறால் மசாலா, சிக்கன் பொரிக்கிறது எல்லாமே இதில் என்னென்னா அதிலே பின்னாடி இன்ஸ்ட்ரக்ஷன் போட்டுருவாங்க. சமைக்கவே தெரிலாட்டியும் பரவாயில்ல, இதை நீங்கள் எடுத்து பின்னாடி பார்த்து படித்து ரெண்டே நிமிஷம் சமையல் நீங்களே ரெடி பண்ணிடலாம், முடிச்சிடலாம்.
சமையல் முடிச்சிடலாம், சமையலும் முடிச்சிடலாம். என்ன
இதில் வந்து கேசரி மிக்ஸ், முறுக்கு மிக்ஸ். முக்கியமான
பார்த்தீங்களா, பாய் இருக்குது. என்ன விதமான பாயில் வேணும், எத்தனை பாய் பிளாஸ்டிக்கில் இருக்குது, நார்மலாக இதில் எல்லாம் இருக்குது பாருங்க பாய்.
இந்த கறித்தூள் செக்ஷனில் வந்து யாழ்ப்பாண கறித்தூள் நிறையா இருக்குங்கண்ணா. ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கா கறித்தூள் நிறையா இருக்குது, நிறையா ஃப்ளேவரில் இருக்குது.
எல்லா விதமான இதுவும் இருக்குது. என்ன, ஓ, ஹாட் இருக்குது, மைல்டு இருக்குது, ஆச்சி இது எல்லாம் இருக்குது.
எல்லா விதமான கறித்தூளும் இருக்குங்கண்ணா. ஆச்சி இருக்குது, ஆச்சி இருக்குது, மாதங்கி இருக்குது, லீலா இருக்குது.
ஆனால் பெரிய பெரிய அஞ்சு கிலோ பத்து கிலோ ஒன்றுலாம் இருக்குதா?
ஆ இருக்குங்கண்ணா.
எல்லாம் இருக்குது.
மூணு கிலோ மூணு கிலோ தாங்கண்ணா அதிகமாக இருக்குது.
ஆ பாருங்க, இந்த பூஜைக்கு ஏற்ற சாமான்கள்லாம் இருக்குது இங்கே. என்ன?
என் கடையில் இது ரொம்ப முக்கியமான செக்ஷன். எப்போ பார்த்தாலும் இந்த செக்ஷன் வந்து பிஸியாக தான் இருக்கும்.
ஓகே, பூஜைக்கு ஏற்ற சாமான்கள்லாம் இருக்குது இதில். என்ன பாருங்க, எப்படி பாருங்க, இதை காட்டுங்க தம்பி.
பூஜைகள் அனைத்து சாமானும் இருக்கும். குங்குமம்,
எப்படி
இதில் இந்த விளக்குலேயே அகல் விளக்கு, திரும்பி காமாட்சி விளக்கு, வேற கேரளா விளக்கு, வேற பெல்,
என்னெல்லாம் இருக்கு.
இந்த கோயிலுக்கு தேவையான அனைத்து சாமானும் இங்க கிடைக்கும்.
ஆனால் இது காமாட்சி விளக்கு என்ன?
காமாட்சி விளக்கு.
ஆமாம், காமாட்சி விளக்கு பாருங்க எப்படி இருக்கு.
இந்த விளக்கு எடுத்து காட்டுங்க.
இதை பாருங்க, இது என்ன, இது என்ன விளக்கு இது? ஓ, என்ன சாம்பிராணி அதெல்லாம் போடுறதா இதில் போடுறதா மாறுற வந்து இதில் இதில் போட்டுட்டு நல்ல வெயிட், நல்ல ஹெவியாக இருக்குது.
இது சாம்பிராணி போடுற மாதிரி. அதோட வெயிட்டை பார்த்தீங்களா எவ்வளோக்கு?
இதில் போட்டுட்டு இப்படி மூடி விட்டீங்கன்னா வெளியில் அப்படி வந்தோன்றிருக்கு, நல்லா இருக்கும். வேறு என்ன நடக்குதுல?
இது இது என்ன கோமியம்? இது கோமியம்.
கோமியம்.
இது வந்து கங்கா ஜலம். இது கேளுங்க.
ம், இது கோமியமா?
ஆனா நம்ம ஊர்ல இருந்து வர்ற கோமியம் இங்க
ஆமாம், கோமியம்.
கோமியம்
எவ்வளவுத்துக்கு நீட்டா பேக் பண்ணி எவ்வளவுத்துக்கு வருது பாத்தீங்களா?
எப்படி இருக்கு கோமியம் பார்த்தீங்களா? இதை சொல்லப்போனா என்னன்னு சொல்ற,
என்ன என்ன இல்ல
செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்த.
லண்டன்ல எல்லாமே இருக்கு.
எல்லாமே எல்லாமே இருக்குது எல்லாம் நல்ல தேவையான பொருட்கள்.
லண்டன்ல
அதுவும் இந்த கடையில இருக்கு, எல்லாம் இங்கேயே இருக்கு. நீங்க இங்கேயே வந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிடலாம்,
கங்கால போய் கங்கா வாட்டர் எடுக்க தேவையில்ல. இது கங்கா வாட்டர் பாக்கெட் கையிலே இருக்கு. தண்ணி பிரச்சனைனா சொல்லுங்க, இந்த தண்ணி வச்சு நம்ம கங்கா பிரச்சனையை முடிச்சிடலாம்.
முடிச்சிடலாம். ஊதுபத்தி, ஊதுபத்தி எல்லா ஊதுபத்தியும் இருக்கு. இங்க பாருங்க. ஆ, இந்த கடையில் ரெஸ்டாரண்ட் வழியை கொடுப்பாங்க, பிரியாணி இதெல்லாம் போட்டு கொடுப்பாங்க.
பிராஸ் பிராஸ் பெட்டிகள்.
இது பெருசு போச்சு, ஆனால் இதில் கொடுக்க மாட்டாங்க. செம்பு இருக்குவ குடமா, குடமா கோயில் குடத்தை பாருங்க எப்படி எப்படி கோயில் குடத்தை இதில் பாருங்க.
இது கோயில், கோயிலுக்குள்ள குடம், கோயில் குடம்
இங்கே இருக்கு கோயில் குடங்கள், இங்கே இருக்கு, இதுல எல்லாம் இருக்கு. நீங்க இது போடுறாண்டா சப்பாத்தி போடுறாண்டா சப்பாத்திக்கு ஏற்ற சாமான் எல்லாமே இருக்கு இங்கே. இதில் இது என்ன சாம்பார் எல்லாம் ஊத்துறதா? சாம்பார் இதெல்லாம் சட்னி, இது சட்னிக்கு சட்னி ஐட்டம் பாருங்க.
சாம்பார், சட்னி, சட்னி ஐட்டம் ஸ்பெஷல்.
தேவையான பொருட்கள் எல்லாமே இருக்கு இங்க.
ஆனா இந்த லுங்கியை கட்டிடுங்க.
ஆ
நம்ம ஊர் லுங்கி,
ஓ, இந்தியன் சங்குமாக் லுங்கிகள்.
சங்கு மார்க் லுங்கிகள் ரொம்ப
ஸ்ரீலங்காவில் சொல்லுவாங்க, இது சாரம்னு சொல்லுவாங்க. நீங்க என்னன்னு சொல்லுவீங்க?
நாங்களும் சாருன்னு சொல்லுவோம், லுங்கிமோ.
லுங்கின்னு சொல்லுவோம் எல்லாம் சங்குமாக்.
இது ரொம்ப ஃபேமஸ்.
ஆனால் வேட்டி வேட்டி இருக்கு, வேட்டி கோயில் வேஷ்டி இருக்கு.
ஆமா, கோயில் வேஷ்டி, பட்டு வேஷ்டி,
ஆ, பட்டு வேட்டி, வேட்டி பாருங்க, பட்டு வேட்டி.
பட்டு வேட்டி. அப்படி சப்போஸ் கல்யாணத்துக்கு தேவைன்னா உங்களுக்கு பட்டு செட்டாவே வந்துடும். இது ஃபுல் செட்.
ஆ, அப்படியே ஃபுல் செட் இருக்குது இதில்.
இதில் சட்டையும் வேஷ்டியும் சேர்ந்தே வந்துடும்.
ம் ம் ம்
எங்கள் கடையில் ஒரு ஸ்பெஷல் உண்டுண்ணே. எங்கள் கடையில் வந்து ரெகுலராக சாமான் எடுத்தால் டக்குன்னு கல்யாணம் முடிஞ்சிடும்.
ஆ, அப்படியா?
ஆமாம்,
அப்போ கல்யாணம் முடிக்காதாக்கள் இங்கே வந்து தொடர்ந்து எடுத்துக்கொண்டிருங்க. அப்படி ஒன் வீக் டூ வீக்கா ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு திருமணம் ஆகும்.
டக்குன்னு டக்குன்னு அதுவே ஆட்டோமேட்டிக்காக செட் ஆயிடும்.
அதை பற்றி நீங்கள் யோசிக்க தேவையில்லை.
யோசிக்க தேவை.
ரைட், அப்படியே இருக்குது அப்போ.
சரி, ஓகே, டன்.
ஓகே, குத்து விளக்க பாருங்க, குத்து விளக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. எத்தனை எத்தனை விதமான குத்து விளக்குகள் இருக்குன்னு. எல்லாம் ப்ரைஸ் எல்லாம் உங்களுக்கு ரீசனபிள் ப்ரைஸ் தான் எல்லாம்.
ரீசனபிள்.
நீங்கள் வந்து கேட்டு காய்ச்சி பேசி எடுத்துக்கிட்டு போகலாம். எல்லா இதுலேயும் இருக்குது, சில்வரில் இருக்குது, கோல்டில் இருக்குது, எல்லாம் இருக்குது இங்கே. ம் சரி.
வணக்கம் அண்ணா.
மீன்கள் இதெல்லாம் வேண்டாம் வந்துக்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம்.
சரண் சூப்பர் மார்க்கெட் எப்படி உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக எல்லாம் கொடுக்குறாங்களா?
ஓ, நல்ல ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். அநேகமாக ரெண்டோ மூணு டெலிவரி கிழமையில் வாரதை நினைக்கிறேன். அதில் இந்த கணக்க விதம் விதமான இலங்கை இந்திய அஹ், மீன்கள், மற்றது பிரித்தானியாவிலேருந்து வர மீன்களும் இருக்குது. இப்போ எல்லாத்தையும் ஒரே கடைக்குள்ளே வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
எல்லாமே இங்கே வந்து எடுத்துகிட்டு போயிடலாம்.
ஓ, எல்லாம் இங்கே வந்து எடுத்துகிட்டு போகிறது. மற்றது இறைச்சியும் அதில் பக்கத்தில் இருக்கபடியாக அது.
மட்டன் இருக்குது, எல்லாம் லேம் இருக்குது, எல்லாம் பீஃப் இருக்குது, எல்லாம் இருக்குது.
ஓ, மற்றது யா அதில் நாட்டுக்கோழி எல்லாம் இருக்குது.
இங்கே இருக்குது. நாட்டுக்கோழி இருக்குது, உட்கோழி உட்கோழி வாங்க.
ஓ, ஊர்கோழி எல்லாம் இருக்குது. நாட்டு சிக்கன் எல்லா விதமான கோழிகளும் மற்றது முட்டை வகைகளும் வச்சுக்கிறோம்.
ஆ, எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு கிடைக்குது.
எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, ஒன்றுமே இல்லை.
ஒரு குறை கிறை ஒன்றுமே இல்லை.
இப்போ இறால் எல்லாம் மூன்று வகையான இறால்கள் இருக்குது. கடல் இறால், மற்றது வளர்ப்பு இறால், ரெண்டு மூணு நாலு விதமான இறால்கள் வச்சுக்கிறோம்.
பெரிய இறால்லாம் இருக்கு பாருங்க.
ஐட்டங்கள் இறால் ஐட்டங்கள்லாம் கூட வாங்குறது. ஆஹ் இந்த கடல் இறாலும் இருக்குது, அஹ் வளர்ப்பு இறாலும் வச்சிருக்கிறோம். வேறு வேறு விலையெல்லாம் இருக்குது.
ஆ, எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
ஆஹ் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
மீன் எல்லாம் பாருங்க, இவ்வளோ மீன் இருக்குது, கும்பலா அப்படி இறால் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
ஆமாம் ஆமாம். ஓ ஆமாம் ஆமாம்.
பெரிய இறால் என்ன இதெல்லாம் கனவா இருக்குது, கனவா.
கனவா இருக்குது. மீன் சி- மீன் சினி எல்லாம்
இந்த பெரிய இறால் இருக்கு பாருங்க.
இங்க பாருங்க, சிங்கரால் இருக்கு பாருங்க, சிங்கரால பாருங்க, சிங்கரால்.
வச்சிருக்கிறோம். சிங்கரால். ஓ,
Tiger prawn, tiger prawn.
ஆ
மீன் சினி எல்லாம் வச்சிருக்கிறோம்.
ஓ, விலையெல்லாம் ரீசனபிள் ப்ரைஸ் தான் எல்லாமே.
ஓ, மிகவும் ரீசனபிளான விலை.
ஓ,
அல்லது நாங்கள் சொன்னால் எங்களுக்கு உள்ளுக்கெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து எடுத்துலாம் செய்து தருவினோம். கட் பண்ணி க்ளீன் பண்ணி எல்லாம்.
ம், க்ளீன் பண்ணி எல்லாம் தருவாங்க. ஓ, அப்போ நீங்கள் இங்கே வந்துட்டா எல்லாத்தையும் இங்கேயே எடுத்துட்டு ஒரு ஏரியா போகலாம்.
ஓ, ஒரே இடையிலே எல்லாம் காப்பா பக்கத்தில் சூப்பர் மார்க்கெட் இருக்குது.
கார் பார்க்கிங் பிரச்சனை இல்லை சைடில். ஓ,
தமிழ் சாமான்கள் அதெல்லாம் வாங்கி கொண்டு போகலாம்.
முன்னாலேயும் விடலாம், கார் பார்க் பண்ணலாம், இல்லை லிடிலுக்கு விடலாம் என்ன,
ஆமாம், காப்பாக்கு வசதிகள் எல்லாம்.
இதுல போடலாம், இதுல ஃப்ரீ தான்.
சைடில் விடலாம் என்ன.
ஓ ஓ,
ஓ, சாட்டர்டே சண்டே இல்லாமல் இதில் விடலாம்,
சாட்டர்டே சண்டே இதுல ஃப்ரீ.
சண்டே.
இதில் ஃப்ரீ என்ன.
மற்றது கூட ஆட்கள் வேலை செய்கிறபடியாக டக்குன்னு கஸ்டமர்ஸை குயிக்காக ஓமோ ஓமோ.
ஓ, குயிக்காக குயிக்காக நீங்கள் எடுத்துகிட்டு போய் கஸ்டமர் சர்வீஸ் எப்படி நல்லம்மா?
கஸ்டமர் சைஸ் மற்றது அதே இந்த இந்த ஃபுட் அண்ட் ஹைஜீன் வந்து நல்லா க்ளீனாக யூனிஃபார்ம் எல்லாம் போட்டு நீட்டாக சர்வ் பண்ணுறபடியாக க்ளவுஸ் எல்லாம் போட்டு அஹ், இருக்கிறபடியாக அது மிக முக்கியமான ஒரு விஷயம். அஹ், எல்லா கடையிலையும் அப்படி வசதி அப்படி இருக்க மாட்டோம்.
இருக்க மாட்டேன். சரி, அப்போ நீங்கள் எல்லாம் ஹாப்பி உங்களுக்கு கஸ்டமர்.
ஓமோ, thank you.
Okay, thank you, thanks. இவங்க தான் பாருங்க ஸ்டாஃப், பாருங்க ஸ்டாஃப் பொடி பில்டர் மகேந்திரன்.
இல்ல, இவர் பேர் மிஸ்டர் மோகன்.
இவர் இவர்கிட்ட பேர் என்ன?
இருக்குது. இவர் பேர் மிஸ்டர் மோகன்.
மிஸ்டர் மோகன் ஐயா.
மிஸ்டர் மோகன் இவர் தான் இங்க சீனியர் ஸ்டாஃப் இங்க எங்களுக்கு.
யா, ஓகே.
குருஜி மோனம் இவரை குருஜி.
குருஜியா? ஓகே. இவர்
இவர் வந்து சாலமோன்.
சாலன்னா?
அவர் சாலை, அவரு வஞ்சர.
ஆ, அஞ்சரை. என்ன பேர்?
ஏன்னா நாங்க ஐடி நாங்க ஐடி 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 மாதிரி தான்.
மீன் பேரே வச்சுக்கிறீங்களா?
இப்போ பார்த்தீங்கன்னா ஐடியில் பார்த்தீங்கன்னா குப்புசாமி ராமசாமின்னு இருப்பாங்க.
ஆ
உள்ள வந்தாலும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் பீட்டர் ஜார்ஜ் அதே மாதிரி தான். இந்த மீன் கடைகள் வந்தாலும் இவங்க பேரை மாத்திடுவாங்க.
ஆ
இவர் பேர் சாலை, அவர் பேர் சுறா, அப்படி இப்படி அடை பேர் வச்சுதான் அப்படி அப்படியே மீனோட மீனை ஐக்கியமாயிருவாங்க இவங்கெல்லாம்.
ஆ அப்படியே பேரை மாத்திடுவாங்க. அதான். ம்.
சொல்லு.
இதை
ஒரு நிமிஷம்
இது கருங்கணி பாறை, இதான் கருங்கணி பாறை, இது கிங் ஃபிஷ்.
பாருங்க. ஓ, இது கருங்கண்ணி பாறை என்ன?
இது கருங்கணி பாறை, கிங் ஃபிஷ் அரை கிலோ ஆட்டுவோம்.
அது கிங் ஃபிஷ். ஓ, இவ்வளோ பெருசா இருக்கு.
ஆ, இதோட பெருசு எல்லாம் பாரு.
அரைக்கலாம். ஆ, இதை விட பெருசா இருக்குமா?
இதோட பெருசு எல்லாம் பாரு.
ஆ, இது இப்படி
Seven ninety nine.
Hello,
வணக்கம் சார்.
One eggs eggs.
Eggs
கடவுளா முடிஞ்சு.
இது காடை
காடை முட்டை, காடை முட்டை four ninety four ninety nine four ninety nine
அதை திறந்து காட்டுங்களேன் பார்ப்போம்.
அதான் நீங்க அடிச்சுக்கலாம், பதினஞ்சு நிமிடம்.
காடை முட்டை வெட்டி தர.
இருக்கு, மறை இருக்கு.
ஆனா அழகா வெட்டி கொடுத்துருவீங்க என்ன?
ஓ, இதுகளை எடுத்துட்டீங்கன்னா அந்த மாதிரி இருக்கும்.
சரி, நீங்க ஒரு காலையில் அடிச்சீங்கன்னா நான் வந்து கூட உங்களுக்கு தேவையான எடுத்து
லெக்குகள் சோப்ஸ் இருக்கு, ரிப்ஸ் இருக்கு, எல்லாம்.
ஐயோ, சொல்லிதான் கோட்டை
இவரும் சசியா?
இவர் பேர் சசி.
ஆ, சசிகுமாரா இல்ல சசியா?
அரே, மீன் முட்டையை நான் காட்டினீங்களா? இது.
ஆ.
ஆனா நீங்க எந்த இடம் இல்லைனாலும் நீங்க சூஸ் பண்ணிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிக்க போகிறேன். இது எங்கே இருக்குண்டா, டூட்டிங் ஸ்டேஷன்ல இருந்து ஐம்பது மீட்டர் தூரத்தில் இருக்குது. நீங்கள் நட தூரம் தான், ஐம்பது மீட்டர் தூரத்தில் இருக்குது. இதுக்கு பேர் ஷாரன். இது midnight open morning seven to midnight. நீங்கள் மறக்காமல் வந்து அங்கே உங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வேண்டி கொண்டு போகலாம். ஓகே மக்களே, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதோட இந்த வீடியோ முடிக்க போகிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் கன பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோ பார்க்குறீங்க. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ஒழுங்காக வந்து சேரும். Okay, thank you, bye.